I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
மாதவனும் கங்கனா ரணாவத்தும் இணைஞ்சு நடிச்சிருக்கக்கூடிய சர்க்கிள் திரைப்படம் உளவியல் த்ரில்லர் படமா பேசப்படுது. இந்த படத்துல அவந்திகா மிஸ்ரா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ஏ எல் விஜய் இயக்கி இருக்கக்கூடிய இந்த படத்தோட வேலைகள் நிறைவு பெற்று அடுத்த கட்ட பணிகள் நடைபெற்று வருது. மேலும் இந்த படம் இந்தி, தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் வெளியாகும்னு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ரவிமோகன் ஸ்டுடியோஸ் தயாரிச்சிருக்கக்கூடிய திரைப்படத்திற்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ப்ரோகோட் அப்படிங்கிற டைட்டிலுக்கு எதிராக டெல்லியைச் சேர்ந்த மதுபான நிறுவனம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு வழக்கு தொடர்ந்திருக்கு. அதுல ப்ரோகோட் அப்படிங்கிறது தங்களது வர்த்தக முத்திரை அப்படின்னும் படத்துக்கு இது மாதிரியான தலைப்பை பயன்படுத்துவதன் மூலம் வர்த்தக உரிமைகளுக்கு சேதம் ஏற்படக்கூடும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வழக்கை விசாரிச்ச டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி தேஜஸ் கரியா ப்ரோகோட் படத்தோட தலைப்பை பயன்படுத்த இடைக்கால தடை விதிச்சு உத்தரவிட்டிருக்காங்க. ஆரியன் படத்தோட ப்ரமோஷன்ல கலந்துகிட்டு பேசிய நடிகர் விஷ்ணு விஷால், பான் இந்தியா அளவில் வெற்றி பெற்ற முதல் படம் தமிழ்ல ரஜினி நடிச்ச எந்திரன் படம் தாம்னு சொல்லியிருக்காரு. பான் இந்தியா அப்படிங்கிற கலாச்சாரத்தையே நாம் தான் தொடங்கி இருக்கோம். ஆனா அந்த படத்துக்கு அப்புறம் அதே மாதிரியான வெற்றி நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்ற மொழியில பான் இந்தியா வெற்றி பெற்ற படங்கள் எல்லாமே அந்த நிலத்துக்கு நெருக்கமான கதைகள். ஆனா நாம எங்கேயோ நம்முடைய மண் சார்ந்த கதையில இருந்து விலகி இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெவ்வேறு மொழிகள்ல இருந்து நடிகர்களை நடிக்க வச்சுட்டா அது பேன் இந்தியா படம்னு நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம்னு விஷ்ணு விஷால் சொல்லியிருக்காரு. பிரபல யூடியூபர்கள் கிஷன் தாஸ், ஹர்ஷத் கான் நடிக்கக்கூடிய ஆரோமலே அப்படிங்கிற படம் நவம்பர் ஏழாம் தேதி வெளியாக இருக்குது. இந்த படம் தொடர்பா ப்ரொமோ வீடியோ வெளியாகி வைரலாகி இருக்கு. இந்த படத்துல டண்டனக்கா லைஃப் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடலை டி ராஜேந்தர் பாடியிருக்காரு. ரெண்டாவது பாடலான எப்படி வந்தாயோங்கிற பாட்டு சமீபத்துல வெளியாச்சு. இந்த நிலையில ஆரோமலே படத்தோட ட்ரெய்லர் நாளை மாலை அஞ்சு மணிக்கு வெளியாக இருப்பதா படக்குழு அறிவிச்சிருக்காங்க. நடிகரும் இயக்குனருமான போஸ் வெங்கட் இயக்கக்கூடிய அடுத்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு. இன்னும் பெயர் வைக்கப்படாத இந்த படத்துல முன்னணி நடிகர் நடிகைகளும் தொழில்நுட்ப கலைஞர்களும் இணைஞ்சிருக்காங்க. விளையாட்டை மையமா கொண்ட இந்த படம் குடும்பம், சமூகம் அப்படின்னு பல்வேறு முக்கிய அம்சங்களை குறித்து சுவாரஸ்யமா பேசும்னு இயக்குனர் போஸ் வெங்கட் சொல்லியிருக்காரு.
நன்றி, வணக்கம்.